This video sponsored by BuyMote. இந்த ஆப் உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். இதுவும் போச்சா? அடிமடியிலேயே கை வைக்கும் அறிவிப்பு, பரந்த உத்தரவு, கொந்தளிக்கும் அன்புமணி ராமதாஸ். காலாவதியான உரிமங்களை புதுப்பிப்பதற்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழங்கப்பட்டிருந்த அதிகாரத்தை ரத்து செய்திருக்கும் தமிழக அரசு அந்த அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்திருக்கிறது. உள்ளாட்சிகளின் அதிகாரத்தை பறிக்கும் வகையிலான இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என கூறியுள்ளார் பாமக தலைவரான அன்புமணி ராமதாஸ். தமிழகத்தில் சிப்காட் உள்ளிட்ட ஏராளமான தொழில்துறை சார்ந்த நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. ஒரு ஊரில் புதிய தொழிற்சாலைகள் அமைக்கப்படுவதற்கும் காலாவதியான உரிமங்களை குறிப்பதற்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் புதிய உரிமம் வழக்குகள் மற்றும் காலாவதி உரிமங்களை புதுப்பிக்கும் அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைப்பதாக தமிழக அரசு அறிவித்திருந்தது. இந்த உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகாரத்தை குறைக்கும் நடவடிக்கை என கண்டனம் எழுந்துள்ளது. இந்நிலையில் தமிழக அரசின் நடவடிக்கையை உள்ளாட்சியின் அதிகாரத்தை பறிக்கும் நடவடிக்கை என கூறியுள்ளார் பாமக தலைவரான அன்புமணி ராமதாஸ். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் சிப்காட் வளாகங்கள் உள்ளிட்ட தொழிற்பேட்டைகளில் புதிய தொழிற்சாலைகளை துவங்குவதற்கு உரிமை வழங்குவதற்கும் காலாவதியான உரிமங்களை புதுப்பிப்பதற்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழங்கப்பட்டிருந்த அதிகாரத்தை ரத்து செய்திருக்கும் தமிழக அரசு இந்த அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்திருக்கிறது. உள்ளாட்சிகளின் அதிகாரத்தை பறிக்கும் வகையிலான இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கடந்த பிப்ரவரி மாதம் கொண்டு வரப்பட்ட இந்த விவாதமும் இல்லாமல் நிறைவேற்றப்பட்ட 1994ஆம் ஆண்டின் தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டத்தில் செய்யப்பட்டுள்ள திருத்தத்தின் அடிப்படையில் இந்த அதிகாரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் கடந்த நவம்பர் மாதம் தமிழக அரசு பிறப்பித்துள்ள அரசாணையின்படி ஏதேனும் ஒரு பகுதியில் புதிய தொழிற்சாலை தொடங்க வேண்டுமானால் இது குறித்து அப்பகுதியில் ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதன் அடிப்படையில் தான் உரிமம் வழங்கப்பட்டு வந்தது.
ஆனால் இனி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் உரிமம் கோரி மாவட்ட ஆட்சியருக்கு ஆன்லைனில் விண்ணப்பித்தால் உரிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உரிமம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய தொழிற்சாலைகளுக்கு உரிமம் மற்றும் அனுமதி அளிக்கும் அதிகாரம் உள்ளாட்சி அமைப்புகளிடம் இருந்து தான் சிறந்ததும் பொருத்தமானதும் ஆகும். ஒரு தொழிற்சாலை அமைக்கப்பட்டால் அந்த பகுதியில் சுற்றுச்சூழல் உள்ளிட்ட என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பது அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு தான் தெரியும். அந்த பாதிப்பை அனுபவிக்கப் போகிறவர்கள் அவர்கள்தான். அதனால் தொழிற்சாலைகளுக்கு உரிமம் வழங்குவதற்கான அதிகாரம் உள்ளாட்சி அமைப்புகளிடம்தான் இருக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.